நல்லா உள்வாங்கிக்கிடுங்க இந்த ஒரு விஷயத்த. பேங்க் லோன் கடன் வாங்குறது சிறப்பாங்க அப்படின்னு கேட்காதீங்க. ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தானே அதோடைய அருமை தெரியும். அந்த விதத்தில் நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கோ, இல்லை வீடு கட்டுறதுக்கோ, இல்லை படிப்புக்காகவோ, இல்லை ஏதேனும் பிற செலவுகளுக்காக பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வங்கி கடன்கள் நல் முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது. கௌரவம் அந்தஸ்து, கௌரவம் அந்தஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கௌரவமும் அந்தஸ்தும் நல்ல முறையில் மேன்மை பெறும். நீங்கள் அது தொழில் வட்டாரமாக இருக்கலாம், அல்லது குடும்ப வட்டாரமாக இருக்கலாம். உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அதிகரிக்கின்ற காலம் இந்த காலம். அதை நீங்கள் நல் வகைகளில் புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது வந்து ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது 5லிருந்து 10%, அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது வந்து என்னென்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற 10 பலன்னா 10மே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான். இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு வகையில் நல்ல மாதம். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். முதல்ல நம்ம எப்பவும் போல நன்மைகள் என்ன அதை பார்த்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை கிடைக்கும், ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அப்போ வேலை இல்லாத நண்பர்கள், இவ்வளோ நாளாக வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த நண்பர்கள், இல்லை வேலையை விட்டுங்க அவசரப்பட்டு ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்குங்க, இன்னும் வேலை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதகத்துக்கு வந்துருங்க. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் செல்லுமானால் இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று தந்தே தீருங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகளுக்கு மிக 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 சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்ததாக, ஆல்ரெடி வேலையில் இருக்குங்க, ஆனால் நான் உத்தியோகத்தில் மாற்றம் பெறணும்னு நினைக்கிறேன், அதாவது இடமாற்றம் பணிமாற்றம் பெறணும்னு நினைக்கிறேன், டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு முயற்சிக்கிற நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றங்களுக்கு சீரும் சிறப்புமான காலகட்டமாக அமைய பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெற்று தருகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் இடமாற்றமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த இடமாற்றம் இருக்கு இல்லையா, அதுக்கு 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், இடமாற்றம்ல ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக ப்ரமோஷனுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. தொழில் பிஸ்னஸ்னு வரும்போது வேலைக்கு நல்லா இருக்குங்க, பிஸ்னஸுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸுக்கும் ஓகே. இந்த காலகட்டம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக பெருசாக வருமானத்தை தரலனாலும் அந்த பின்னடைவுகளில் இருந்து ஓரளவுக்கு மேம்படுத்திடும். தொழில் ஓரளவுக்கு நல்ல பேர் எடுக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் உழைப்புக்கு ஏற்றாற் போல தொழில் சார்ந்த சில அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு அம்சம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு. கௌரவம் அந்தஸ்து, கௌரவம் அந்தஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கௌரவமும் அந்தஸ்தும் நல்ல முறையில் மேன்மை பெறும். நீங்கள் அது தொழில் வட்டாரமாக இருக்கலாம் அல்லது குடும்ப வட்டாரமாக இருக்கலாம். உங்களுக்கான மதிப்பு மரியாதை அந்தஸ்து அதிகரிக்கின்ற காலம் இந்த காலம். அதை நீங்கள் நல் வகைகளில் புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா உள்வாங்கிக்கிடுங்க இந்த ஒரு விஷயத்த. பேங்க் லோன், கடன் வாங்குறது சிறப்பாங்க அப்படின்னு கேட்காதீங்க. ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தானே அதோடைய அருமை தெரியும். அந்த விதத்தில் நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கோ இல்லை வீடு கட்டுறதுக்கோ இல்லை படிப்புக்காகவோ இல்லை ஏதேனும் பிற செலவுகளுக்காக பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வங்கி கடன்கள் நல் முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது.
6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உண்மையிலேயே நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏதேனும் வரவேண்டி இருக்குது, இல்லை ஏதேனும் வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, இல்லை பிரிவினைக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு, டாக்கிங் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும் காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான பங்கு, உங்களுக்கான பார்ட் வந்து சேர்ந்துடும், ஷேர். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அதேபோல் உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ, இது மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசைபுக்தி அமைப்புகள் நடந்தாலும் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதை நீங்கள் நல்லா மனசுல உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அந்த விதத்துல இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பானதான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, உயர்கல்வி, இதுக்கு தான் போவேன், இந்த படிப்பு தான் படிப்பேன் அப்படின்னு ஒரு சிலர்லாம் இந்த கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி குதிரைக்கு அப்படி அந்த ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க கோலில். அந்த மாதிரியான நபர்களுக்கு உங்களுடைய படிப்பு சார்ந்த இலக்குகளை எட்டி பிடிக்கின்ற ஆகச்சிறந்த காலம் அது. பிடிச்ச படிப்பை படிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அருமையான காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். படிப்பு நல்ல மேன்மை பெறும். உயர்கல்வி நல்ல பிடிச்ச காலேஜில் கிடைக்கும், பிடிச்ச கோர்சஸாக கிடைக்கும். 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ 5ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசை புக்திகளும் நடைபெறுமானால் உண்மையிலேயே ஏற்றம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இதனை அடுத்ததாக வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, காதல் கைகூடி வருகிற காலம். இந்த லவ்வுக்காக நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு தலைபட்சமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் கைகூடி வரலை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் காதல் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் உள்வாங்கிக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு கூட புத்திர பாக்கியத்தை பெற்று தருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம்.
குழந்தைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை மெடிக்கலி ஏதாவது இஷ்யூ இருந்து அதுக்காக ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா லவ்வும் சரி குழந்தை பாக்கியமும் சரி ரெண்டுமே சிறப்புற கிடைக்கிற காலகட்டம், அதாவது அந்தந்த சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு ஏற்ப. சரிங்களா? ஆக ஓவராலாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் இனிதே பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போ பாருங்க, ஓவராலாகவே எல்லாவற்றிலுமே மேன்மைக்கான அமைப்புகளை தான் உண்டு. சரி, எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு இடம் தான். என்னன்னா, தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது தகப்பனாரின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் போதும். மற்ற அனைத்து அமைப்பும் தனுசு ராசி நேயர்களுக்கு சிறப்பாக உண்டு. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.